ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கடந்த மாதங்களில் எல்லாம் நம்மை வழிநடத்தி ஒரு புதிய மாதத்திற்குள்ளாக பிரவேசிக்க தேவன் நமக்கு கிருபை செய்தபடியால் அவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்போம். பண்டை காலங்களில் மக்கள் ஆறுகள் அருகே தான் குடியேறினார்கள். தண்ணீர் நிறைந்த இடத்தில்தான் மக்களின் தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்பட்டது. மக்களின் வாழ்வு செழித்தோங்கியது. மக்களும் பலுகி பெருகத் தொடங்கினார்கள். அதுபோலத்தான் நமது ஆவிக்குரிய வாழ்க்கையும் செழித்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பதற்கு பரிசுத்த ஆவியாகிய ஜீவ தண்ணீர் அவசியம். கர்த்தரே ஆவியானவர். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டம் வற்றாத நீரூற்றும் செழிப்புமாய் இருக்கிறது போல உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பானதாக மாற்ற விரும்புகிறார். எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அனுதினமும் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நடத்த விட்டுக் கொடுக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் மாம்சத்தின் செய்கைகளை அழித்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது ஜீவ தண்ணீராகிய ஆவியானவர் நம் வாழ்வில் உள்ள குறைகளையும் எதிர்மறையான காரியங்களையும் மாற்றி நம்மை நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாகவும் வற்றாத நீரூற்றாகவும் மாற்றுவார். ஜீவ தண்ணீராகிய ஆவியானவரின் ஆளுகைக்குள் உங்களை விட்டுக் கொடுங்கள். உங்களை அனுதினமும் அபிஷேகத்தால் நிறைத்து வல்லமையால் தரிப்பித்து செழிப்பான வாழ்வு வாழ தேவன் உங்களை வழிநடத்துவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த மாதத்துக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, அன்பின் தேவனே, இந்த புதிய மாதம் முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்திட மன்றாடுகிறோம். ஆண்டவரே, ஜீவ தண்ணீராகிய உமக்குள் நாங்கள் பிழைத்திருந்து உம்மால் வழிநடத்தப்பட்டு நீர்ப்பாய்ச்சலான தோட்டமாகவும் வற்றாத நீரூற்றாகவும் மாற எங்களுக்கு உதவி செய்தருள ஜெபிக்கிறோம். மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல எங்கள் ஆத்துமா காலைதோறும் உம்மை வாஞ்சித்து கதற உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களுக்கான ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் அவைகளை பெற்று அனுபவிக்கும் மன நலத்தையும் சரீர ஆரோக்கியத்தையும் எங்கள் குடும்ப உறவுகளில் அன்பான இணக்கத்தையும் பொருளாதாரத்தில் நிறைவான நலமான பலன்களை அனுபவிக்கவும் உங்க கிருபை தந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய ஆசீர்வாதங்களை முழுமையாய் நாங்கள் பெற்று அனுபவிக்கும் விதத்தில் தகுதியுள்ள பாத்திரங்களாக எங்களை வனைவீராக.
ஆண்டவரே, உம்மிடமிருந்து பெற்ற ஆசீர்வாதங்களை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கும் விதத்தில் எங்களை பயன்படுத்துங்க. அப்பா, உண்மையில் நம்பிக்கை வைத்து நன்மைகளுக்காக காத்திருக்கிற எங்களுக்கு அடைக்கப்பட்ட கதவுகளை திறந்து உங்க தயவினால் நிறைவான செழிப்பான ஆசீர்வாதங்களை நிறைவாக பொழிய வேண்டும் என்று கொண்டாடுகிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் கணவன் மனைவிக்குள்ளே ஒருமன ஒற்றுமை காணப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து பெற்றவர்களை நேசிக்கவும் அன்பு கூறவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தரல வேண்டும் எனவும், வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு கல்வி தகுதிக்கேன வேலை கிடைத்திடவும், பேறுகால ஸ்திரீகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறவர்களின் குறைகளை அகற்றி மன கிளேசங்களை மாற்றி ஒரு அற்புதம் செய்திடவும், அவர்கள் அப்பம் தண்ணீர் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொருவரின் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும், கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் கடன்களை செலுத்துவதற்கேற்ற வழிகளை திறந்தள்ளவும், வியாதியோடு உடல் சுகவீனத்தோடு வாழுகிறவர்களை உங்க தழும்புகளால் குணப்படுத்தி அவர்கள் தீர்க்காயுசுடன் சுகபலத்தோடு வாழ தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உலகின் அனைத்து நாடுகளிலும் தரை மார்க்கமாக, கடல் மார்க்கமாக, ஆகாய மார்க்கமாக பயணம் மேற்கொள்ளும் அனைவரையும் பாதுகாத்துக் கொள்ளவும், வாகனங்கள் நன்கு பராமரிக்கப்பட்டு விபத்துகள் தவிர்க்கப்படவும், வாகன விபத்துகள் இல்லாத நாடாக ஒவ்வொரு நாடும் காணப்படவும் கர்த்தர் அனுகிரகம் செய்தள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், தேச மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களிலிருந்தும் மாந்திரிக வல்லமையின் பிடிகளிலிருந்து விடுவிக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் இருக்கிறவர்கள் உண்மையுள்ளவர்களாக, உத்தமர்களாக, ஊழல் செய்யாதவர்களாக, லஞ்சம் வாங்காதவர்களாக, மக்களுக்கு சகல விதத்திலும் நன்மை தருகிற சட்டங்களை இயற்றி திட்டங்களை செயல்படுத்தி வளமான தேசத்தை உருவாக்கிட தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் வழிநடத்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.